இன்றைக்கி நம்ம வீடியோவில் தட்டைப்பயிரை வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு சமையல் தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி குழம்பே வைக்காமல் இது மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் இது மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து விட்டிங்கன்னா பிள்ளைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடும் கூட. இந்த சாப்பாடை செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சிக்கனமாகவும் செஞ்சு முடிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இந்த சாதம் செய்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு பட்டை வகைராலாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டு பொரிச்சுக்குவோம். 4 பச்சை மிளகா இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நான் அந்த குஸ்கா சாதம் செய்வோம்ல, அது மாதிரி தான் செய்ய போகிறேன். ஒரு 4 வெங்காயம் எடுத்து இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு நிறையாலாம் வெங்காயம் வேண்டியதில்லை, கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து உரல்ல இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல்லு பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூனுக்கிட்ட பெருஞ்சீரகம், இதெல்லாம் தான் தட்டி வச்சுருந்தேன்.
இந்த இஞ்சி பூண்டு நல்லா வாசம் வந்த உடனே 2 தக்காளி பழம் சின்ன பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த தக்காளி வேகிறதுக்கு. இப்போ தக்காளியெல்லாம் நல்லா குலைவாக வெந்துருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கிட்ட நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், போதும். நம்ம பிரியாணிக்கு சேர்க்குற அளவுக்கு பிரியாணி மசாலா அந்த மாதிரி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த தட்டைப்பயிறு வந்து ஒரு 2.5 மணி நேரம் ஊற வச்சு நான் வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு தான் ஊற வச்சேன். நம்ம இந்த தண்ணியையே நம்ம சாதத்துக்கு ஊற்றிக்கலாம். நல்லா ஊறிட்டு பாருங்கள், சும்மா சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்குது. இதை வேகம்லாம் வைக்க வேண்டியதில்லை. இப்போ இதை எடுத்து நம்ம இந்த மசாலாவோட போட்டுடலாம். இது போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். வதக்கையிலே நல்லா வாசமாக இருக்குங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் புதினா மல்லி போட்டுக்கலாம், போதும். சும்மா ரொம்ப நேரம் இல்லை, ஒரு வதக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ அரிசியை போட்டுருவோம். இப்போ நான் அரிசி போட்டுட்டேன். இந்த அரிசி நல்லா கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு போட்டிருக்கேன். இது வந்து பிரியாணி அரிசி தான் இது. இந்த டம்ளரால் 2.5 டம்ளர் நான் அரிசி போட்டிருக்கேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் நான் தண்ணி வைக்க போகிறேன். அது கரெக்டாகவே இருக்கும் இந்த அரிசிக்கு. பயிர் எவ்வளோ போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 200 கிராம் thattai peyar போட்டிருக்கேன். இந்த பயிர் ஊற வச்சோம்ல, அந்த தண்ணியே நான் ஊற்றிக்கிறேன். 1க்கு 2 தான் நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். நீங்கள் அரிசி எந்த அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு விட்டுடலாம். நான் அரிசிக்கு மட்டும்தான் நான் தண்ணி வச்சுருக்கேன். 1க்கு 2 தண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பயிர் வந்து நல்லாவே ஊறி போயிடுச்சு. சாப்பிட்றதுக்கும் நல்லா மெதுவாக இருந்துச்சு. அதனால் அதுக்கு தண்ணி வந்து ஒரு 1/4 டம்ளர் தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போ மூடி போட்டு நம்ம விசில் போட்டு விட்டுடலாம். ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்தோடனே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமே.
ரஞ்சித் குமார் ஹரிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு நல்ல பொண்ணாக அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் செல்வகுமாரிங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
எந்த நோய் நொடியும் இல்லாமல் சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் கஸ்தூரிங்கிறவங்க கடன் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் திருமண நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதத்தில்.
அவங்க பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு புள்ள குட்டியோட சேமமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குக்கர் ஆஃப் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆவியெல்லாம் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது. நல்ல மணமாக இருக்குது. thattai peyar sadam பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. அருமையாக இருக்கா பிரியாணி மாதிரி. இப்போ சாப்பிட்டு பார்த்துருவோம். வந்து சைடிஷ் வந்து நான் முட்டை தான் வறுத்து வச்சுருக்கேன். முட்டை அவிச்சிட்டு வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காய பச்சடி. இவ்வளவுதான். வாங்க இப்போ சாப்பிட்ருவோம். சாப்பிட்லாமாமா?
சாப்பிடுவோமா? என்ன சாப்பாடு?
thattai peyar sadam செஞ்சேன்.
thattai peyar சாதமா?
ஆமாம்மா, இங்கே பாருங்க.
சூப்பராக தான் இருக்கும் போல இருக்கு. நாங்கெல்லாம் தட்டைப்பயிரை அவிச்சு சுண்டல் பண்ணி தும்போம். தேங்காய் திருப்பிட்டு.
சுழியம் கூட செய்யலாம் தானே இதில்?
ஆமாம், செய்யலாமா? வைப்பா.
சாதமும் கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தோமே, நல்லா இருக்கு.
அப்படியா? வை.
இந்தாங்க சாப்பிடுங்க. தொட்டுக்க வந்து முட்டை வறுத்தேன்.
சரி சரி.
வெங்காயம் தான் நீங்கள் சாப்பிட மாட்டியே, எடுத்துகிட்டு வந்தேன்.
வெங்காயம் வேண்டாம். சூப்பராக இருக்குமா?
நல்லா இருக்குல்ல?
அருமையாக இருக்கு.
நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு தான் வந்தேன். அருமையாக இருக்கு.
நாங்கள்லாம் செஞ்சதில்லை. நாங்கள் சும்மா அவிச்சு விட்டு தாளித்து விட்டு தேங்காய் திருவி போட்டு தும்போம், சர்க்கரையை போட்டு தும்போம், உருட்டி அப்படி தான் தின்னு இருக்க ஒழிஞ்சு சுழியம் சுடலாம்.
எல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்க்க வேண்டியதான்.
ஆமாம், அருமையாக இருக்குது, சூப்பர்.
நல்லா இருக்காலேப்பா?
நல்லா அருமையாக இருக்குது, சூப்பராக பிரியாணி மாதிரி இருக்குது.
ஆமாம், பிரியாணி மாதிரி தான் இருக்குது.
பிரியாணி மாதிரி தான் செஞ்சு, அதான் பிரியாணி மாதிரி இருக்கு.
ம்.
பிரியாணி மாதிரியே.
இந்த பயறு வகையெல்லாம் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோவில் சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.
செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது.
பயிருமே பாருங்கள் நல்லா எப்படி வெந்திருக்கு பார்த்தீங்களா? மாவு மாவாக வெந்திருக்கு பாருங்கள் பயிர். இது வந்து அவிச்சிட்டெல்லாம் செய்ய வேண்டாம். நம்ம 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஊற வச்சு அந்த சாதத்தோட போட்டோம்னாலே அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நாங்கள் போய் சாப்பிட போகிறோம்.